நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அதுக்கு வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவி பெறலாங்கிறதுக்காக இல்ல நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன் அவ்வளவுதான் வெரி சிம்பிள் உடனே திமுகவுக்கு கொத்தடிமை திமுக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அது கூட உன்னால வாங்க முடியாம தான் நீ கிடைக்கிற வெளியில ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியல அதுல என்ன பெருமை பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம் யாரோடு கூட்டணி சேரணும் எப்படி வெற்றி பெறணும் எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் தான் வந்து ஸ்ட்ராட்டஜி அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து அரசியல் வரலாற்றில் ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் திராவிடர் கழகத்தோடும் இணைந்து பணியாற்றிய சூழலில் இந்த அதிகாரத்துக்காக நாங்க பணியாற்றலை என்ன வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது இவர் தலித் அப்படின்னு ஒதுக்கி முத்திரகுத்த பாக்கிறோம் இந்த தலித்துகளிலே இருக்கிறவங்கலாம் எல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது திரும்ப அவ்வளவும் பறைய அப்படின்னு உத்தரவத்தை பார்க்குறான் பறையர்களே பிழைப்புவாதி என்ன பண்றான் இவர் பறையரே இல்லை பறையருக்கு எதிரி அப்படிங்கிறான் இதெல்லாம் ஏன் சொல்றான்னா நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பது தான் காரணம் பல திராவிடமே தமிழர்களின் எதிரி என்று அறைவே காட்டுத்தனமாக உலகிக் கொண்டிருக்கிறார்கள் தேசிய பார்வை இல்லாமல் ஒரு குறுகிய பார்வை கொண்டு அணுகுகிற ஒவ்வொருவரும் அப்படித்தான் சிந்திப்பார்கள் சாதி உணர்வை சிதைக்கிற ஒரு அரசியலாக வலிமை பெற்ற ஒரு அரசியலாக பாலிட்டிக்ஸ் இருந்தது பெரியாரை எதிர்க்கிறோம் திமுகவை எதிர்க்குறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக ஆரிய எதிர்ப்பு கொள்கையாக இருந்த பார்ப்பனிய எதிர்ப்பு கொள்கையாக இருக்கிற திராவிட அரசியலையே சிதைக்க பார்க்கிறார்கள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அம்பேத்கர் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் தந்தை பெரியாரின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் மகாத்மா ஜோதிபா பூலேவின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் மகாத்மா பூலே ஆகியோர் முன்னெடுத்த சமூக நீதி அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள் அடுத்தவன் தோல் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான் என்ன செய்யலாம் கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் இதுல யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க ஒவ்வொரு தரமும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காதீங்க என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள் துயரங்கள் அடக்குமுறை நீங்க கேட்ட கேள்விகள் எக்ஸிட் நீட்டு வரி எல்லாம் சொல்றீங்கல்ல இதையெல்லாம் கொண்டு வந்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்திருக்கு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் பேசினது இருக்கா இல்லையா சொல்லு அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க உண்மையா இல்லையா இன்னைக்கு அணு உலை இன்னைக்கு இந்த வரி விதிப்பு மின்கட்டண உயர்வு சொத்து வரி சொத்து வரி உயர்வு இருக்கிற இந்த இவ்வளவு துன்ப துயரங்கள் எல்லாம் தனியார் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு காத்திருக்கிறது பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை அத்தனைக்கு மனு வாங்கின மகன் நான் இருக்கேன் கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன் இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது மீத்தே நீத்தே எடுக்கிறது ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது காவிரி நதி நிரும்பி பறிபோனது இந்தி திணிப்பு மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது கச்சத்தீவை பறிகொடுத்தது மீனவர் படுகொலை சைத்து கொண்டது இத்தனை துயரங்களின் தந்தது யார் ஒன்னு காங்கிரஸ் ஒன்று பாரதிய ஜனதா ரெண்டுல ஒண்ணு தானே விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு கால ஆட்சி அரை நூற்றாண்டு ஆண்ட கட்சி அது கச்சத்தீவு பறிகொடுத்த கட்சி அது காவிரி நதிநீர் உரிமையை பறிகொடுத்த கட்சி அது கல்வியை போது அங்க மத்திய அரசு உரிமை தூக்கிட்டு போனது யாரு மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துகிட்டு போனது யாரு மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார் இந்த காங்கிரஸ் இன்னைக்கு அதை அவங்க பெற்று பேர் வச்சாங்க நீட்டு எக்ஸிட்டு ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் அந்த அதுக்கு ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறவரு பிஜேபி இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நச்சு திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கைகட்டி வரவேற்றது யார் இந்த திமுக அதிமுக நீங்க சொல்லுங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா சொல்லுங்க பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி நூறு வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி ல தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிக்கிறான் யார் பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க அறுபது ஆண்டு ஆட்சி செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது கை நீட்டி நிக்க வச்சு காலையில என் பிள்ளை இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தான் சோர்திங்கன்னு பசியோட வச்சது யாரு இந்த நாலு கட்சிகளை தாண்டி நாட்டு தீமை வந்துருச்சா இந்த கட்சிகளோட கூட்டணி சொல்லுங்க போறேன் ஒருத்தன் நின்று உரிமையோடு ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணி இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறா கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரா சொல்லுங்க பேச மாட்டேங்கிறீங்க அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க பத்து எம்எல்ஏ போட்ட ரெண்டு எம்பி போன நாலு எம்பி போன என்ன பண்ண நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணு பண்ண இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரலைன்னு எனக்கு வந்து புலம்புற அதுக்கு எதுக்கு அதிகாரம் அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க எதுக்கு அதிகாரம் எங்களுக்கு காசுற மாட்டேங்குது நாங்க என்ன பண்ண இதை சொல்றதுக்கா இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க கூட்டணி போ கூட்டணி போகணும் என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போகாதீங்க உங்களுக்கு தெரியுமா கட்சியில சேர விரும்புவார்கள் நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம் எழுதி பின்னாடி திருப்பி பார்க்கிருக்கான் எண்ணூறு பேர் சேர்ந்த பேர் எழுதிருக்கான் சேந்திராத ஏறும்போது என் தாய் வயசுல கும்பிட்டு ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடிறியா எவனோடும் சேந்திராதரா சென்றா ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம்பேசி துணை முதல்வர் ஆது மத்திய அமைச்சர் பேசிய போலங்க இவன் மகங்கவன் உலக போர் செஞ்சவன் தலைவனுடைய துணை கொண்டுதான் கோத்தபாய ராஜபக்சி ராஜபக்ஷ மஹிந்த நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குனா அது உலக போரா இல்லையா யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு உலக போரா இல்லையா இனிமேல் உலக போர் வந்த நாலாவது உலக போர் மூன்றாவது உலகப் போரை செய்த ஒப்பற்ற பிரபாகரனின் மகன் நான் என்னை போய் சமரசி போய் சரியா சரியா நான் கூட்டணி வைக்கல தோத்து போயிட்டேன் நட்டம் ஏதாவது இருக்கா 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 என்ன ரெண்டாயிரம் கோடியை முதலீடு செஞ்சேன் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிருக்கேன் அதுலதான் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன் அதிகாரம் என்னை விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சியை சொல்லு நான் சொன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கட்டமணி கட்டி காட்டுன்றேன் நான் போராடி எட்டு வழிச்சாலை நிக்குது நான் போராடி டங்ஷன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்டில நிற்குது நான் போராடி பேனா வைக்கல நிற்குது அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது அதிகாரத்துக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ போட்டா வருவேன் அதை விட்டு இப்படி வருவேன் அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண நான் வரணும்னு நினைச்சா வருவேன் இதுல ஒரு கேள்வி நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண அதிகாரத்துக்கு வந்தவெல்லாம் தீமையை பண்றேன் நான் நன்மையை செய்யணுங்கிறேன் நான் எடுத்து இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும் நினச்சுன்னா போடு இல்லைன்னா மறுபடியும் நீ தருவில போடு நீ அவனுக்கு போடு அவ்வளவுதான் என்ன இருக்குது போட்டு அப்புறம் போராடு என்னை கூப்பிட அதுக்கப்புறம் பேசுகிறேன் இங்கே வா வீடு இடிக்கிறான் இங்கே வா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி உயர் மின்னலத்தை கோபுரம் இந்த மாதிரி கையில் எரிவா உள்ள பதிக்கிறான் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்ணுறீங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்கள் வைக்க தான் வேலை செய்கிறீங்க மக்கள் சேவைக்கு அனுக்கிறீங்க அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க யாராவது சும்மா எதையாவது பேசிட்டு மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி சந்தேகம் இருக்கா உங்களுக்கு தான் பிரச்சனை இல்லை நான் தான் முதல்ல வருவேன் அதில் தெரிஞ்சுக்கிட்டு கேட்கறீங்களா இல்லை தெரியாமல் கேட்குறீங்கள